தமிழகத்தில் NPHH PHH ration அட்டைக்கு புதிய பொருட்கள் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. அறிவிப்பை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களா இருந்தீங்க அப்படின்னா வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு புதிய புதிய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட வாய்ப்புகள் இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். தமிழகத்துல அரிசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாகவே அரிசியின் விலை அதிகரித்து வந்தது. அரிசி கிலோவுக்கு 5 ரூபாயிலிருந்து 15 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிரடியாக உயர்ந்த ஒரு சூழ்நிலையிலே இதற்கு காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கிறது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பருவமழை தவறியதும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விளைச்சல், மிக்ஜாம் புயல் நிறைய இருந்ததுனால வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சல் வந்து குறைந்து விட்டது. இதனால வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு நெல் விலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து அரிசியின் விலை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் தற்போது வந்து கிட்டத்தட்ட வெளிநாடுகள்ல அரிசி பொருட்களுக்கான ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதித்தது. தற்போது ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, தெலங்கானா ஆகிய மாநிலங்கள்ல நெல் வரத்து வந்து அதிகரித்திருப்பதாகவும், மேலும் கோடை விளைச்சலும் சந்தைக்கு வர தொடங்கிவிட்டதன் காரணமா அரிசியின் விலையும் வந்து குறைய தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக ரேஷன் கடைகள்ல அரிசி தட்டுப்பாடு எதுவும் வராது என்றும், வழக்கம் போல வந்து ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு அரிசி விநியோகம் வழங்கப்படும் என்றும், போதிய அளவுல அரிசி இருப்பு உள்ளதாகவும் அமைச்சர் பெரிய கருப்பண்ணன் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையிலே அரிசி விலை குறைந்துள்ளதன் காரணமாக ரேஷன் கடைகளில் இனி எந்த தட்டுப்பாடும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றும் கூறப்படுகிறது. நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது முடிந்துள்ள ஒரு சூழ்நிலையிலே புதிய ரேஷன் அட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பித்தவர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும் என்றும், அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் எண்ணெய், பருப்பு மற்றும் பாமாயில் அளவை 2 கிலோவாக உயர்த்த வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு நியாய விலைக்கடைகள், ஓகேங்களா, அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு, பாமாயிலின் அளவை 2 கிலோவாக உயர்த்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுவரை கோடை காலம் அப்படின்றதுனால பொருட்களை சீக்கிரமா வந்து எந்த அளவுக்கு இமிடியட்டா வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல கடுமையான வறட்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ கடுமையான வறட்சி அப்படின்ற ஒன்று இருந்தா எப்படி என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்களுக்கே தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் NPHH PHH ration அட்டைதாரர்களுக்கு புதிய புதிய பொருட்கள் என்பது வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ORS கரைசல் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது கூட வந்து நாளை பின்ன அக்னி வெயில் தொடங்கிய பிறகு மக்களுக்கு கொடுக்கும் படும் நினைக்கிறேன். ஸோ அதை வெயிட் பண்ணி.